தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைக்கு கலந்துரையாட போகிறோம். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள், வடமாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு கடிதம் எழுதி பார் லைசன்ஸ் ஒன்றை வாங்கி அதை ஒரு பெண்ணுக்கு கொடுத்த சம்பவம் இப்போ வெளிவந்திருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கு விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அந்த கதைக்கு பின்னால் இன்னும் ஒரு கதை ஒன்று இருக்குது, அதையும் சேர்த்து பார்க்க போகிறோம். அத்துடன் வழக்கம் போல இன்றைக்கும் ஒரு அழகான கார்ட்டூன் கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே வாருங்கள், காணொளிக்குள் போவோம். தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழ் மக்களுக்காக சேவை செய்கிறோம், தமிழ் மக்களுக்காகத்தான் வாழ்கிறோம், எங்களுடைய மூச்சும் எங்களுடைய பேச்சும் எல்லாமே தமிழ் மக்களுக்காகத்தான் என்று சொல்லி மேடை மேடையாக முழங்கி கொண்டிருக்கிற எங்களுடைய தமிழ் கட்சிகளினுடைய தலைவர்கள் வந்து இந்த மாதிரியான லஞ்ச ஊழல்களை ஊறி திளைத்தவர்கள்ன்றது எங்களுக்கு தெரியும். அவர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களால் வந்து பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டதும் எங்களுக்கு தெரியும், அரசல் புரசலாக தெரியும். இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி அரசல் புரசலாக இருந்தது. என்றைக்காவது ஒரு நாளைக்கு இந்த கதை வந்து வெளியில வரும் என்று சொல்லி நாங்கள் காத்திருந்த நாங்கள். அதோட வந்து புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூட சொல்லியிருந்தவர், இந்த பார் லைசன்ஸ் வாங்கினாக்கள் மற்ற மற்ற சட்டவிரோதமான வேலைகள் செய்தாக்கள் எல்லாருடைய பேர் பட்டியலும் வந்து வெளியிடப்படும் என்று சொல்லி அவர் அந்த பட்டியலை வெளியிடறதுக்கு முன்னாடியே சி வி விக்னேஸ்வரன் அவர்களுடைய இந்த பொட்டுக்கேடு வெளியில வந்திருக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு வடமாகாண சபையினுடைய முன்னாள் முதலமைச்சர், அவர் முதலமைச்சராக இருந்த காலத்துல வந்து உருப்படியாக ஒரு வேலையும் செய்யல, மாகாண சபைக்கென்று சொல்லி ஒதுக்கப்பட்ட பெருமளவான நிதியை வந்து திருப்பி திருப்பி தான் அனுப்பினவர். எந்த விதமான ஒரு உருப்படியான திட்டத்தையும் வந்து செயல்படுத்தல என்று சொல்லி ஏற்கனவே எங்கள் எல்லாருக்குமே தெரியும். பெருந்தொகையான நிதியை வந்து திருப்பி அனுப்பினவர் என்று சொல்லி கொஞ்ச காலத்துக்கு முதல் நான் ஒரு காணொலி ஒன்று போட்டிருந்தேன். அந்த காணொலியில வந்து விரிவாக விளக்கமாக சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டது, அதில் எவ்வளவு நிதி வந்து திருப்பி அனுப்பப்பட்டது என்று சொல்லி அந்த ஒரு பெரிய ஒரு பட்டியலே இருக்குது. இவர் வந்து பயன்படுத்தாம திருப்பி அனுப்பின காசுகள். சரி, முதலமைச்சராக இருக்கைக்குள்ள தான் அப்படியான ஒரு தவறை செய்தார், அது ஒரு பக்கம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் பிப்ரவரி மாசத்துல வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தன்னுடைய கைப்பட கடிதம் எழுதியிருக்கார், இந்த மாதிரி எனக்கு ஒரு பார் லைசன்ஸ் வேணும் என்று சொல்லி. அந்த பார் லைசன்ஸை எடுத்ததும் இல்லாமல், எடுத்தது ஒரு குற்றம், அது ஒரு பக்கம் இருக்க, அதுக்கு ஒரு விளக்கம் என்று சொல்லியிருக்காரு என்று சொன்னால், அம்மா அப்பா இல்லாத ஒரு பிள்ளைக்கு உதவி செய்யறதுக்காக நான் பார் லைசன்ஸை வாங்கி கொடுத்தேன் என்று சொல்லி. இதை விட ஒரு வெக்கக்கேடு, இதை விட ஒரு அவமானம் வேறு எதுவுமே கிடையாது. ஒரு அம்மா அப்பா இல்லாத ஒரு பிள்ளைக்கு, ஒரு ஏதிலியான ஒரு பிள்ளைக்கு உதவி செய்யறதுக்கு பார் லைசன்ஸ் தான் நீங்க வாங்கி கொடுப்பீங்களா? அந்த பிள்ளைக்கு வேறு எந்த உதவியும் செய்ய மாட்டீங்களா? அந்த பிள்ளை வந்து ஒரு தையல் மிஷினை வாங்கி கொடுக்கலாம், அல்ல அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல சிபாரிசு செய்து எங்கேயாவது ஒரு நல்ல உத்தியோகம் ஒன்று வாங்கி கொடுக்கலாம், அல்லது அம்மா அப்பா இல்லாத அந்த பிள்ளைக்கு வந்து நீங்கள் ஒரு அப்பா ஸ்தானத்துல இருந்து ஒரு கல்யாணத்தை செய்து வச்சிருக்கலாம், அப்படி ஏதாவது செய்யலாம். அதை விட்டுட்டு நீங்க பார் லைசன்ஸை வாங்குவீங்களாம், அதை வந்து அவாவினுடைய பேர்ல எழுதுவீங்களாம், அதை வந்து கிளிநொச்சி கரடிப்போக்கு சந்தியில பாரை திறந்து வச்சு அங்க இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு வந்து இதை விநியோகிச்சு அவர்களுடைய குடியை வந்து கெடுப்பீங்களாம். வெக்கம் இல்லையா அதை சொல்றதுக்கு? இந்த காரணத்தை சொல்றதுக்கு வந்து உங்களுக்கு வெக்கம் இல்லையா? இவையெல்லாம் ஒரு மாதிரி என்று தெரிஞ்சும் கூட இவைய மேல நாங்கள் ஒரு மரியாதை வச்சிருந்தோம். நாங்கள் சரி, எங்களுக்காக நிற்கணும், எங்களுக்காக குரல் கொடுக்கணும், பாராளுமன்றத்தில் வந்து இராணுவ ஆக்கிரமிப்பு பற்றியும் இராணுவம் வந்து முகாம்களை பிடிச்சி வச்சிருக்குது, காணிகளை பிடிச்சி வச்சிருக்குன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் பேசினவர் ஒரு சில நல்ல விஷயங்களை செய்தார் என்று சொல்லி நாங்கள் ஒரு மரியாதை வச்சிருந்தா இப்படியான வேலைகளை செய்து ஒட்டுமொத்த மரியாதையும் வந்து இப்போ இழக்கப்பட்டிருக்குது. இவர் இப்போ முன்னுக்கு வந்திருக்கிறார், இவருடைய பேர் வந்து இப்போ முன்னுக்கு வந்திருக்கு. இன்னும் பின்னுக்கு லைனில் நிறைய பேர் இருப்பினும் அவை அவை பேர் விவரங்கள் வந்து வெளியில வரும். எனவே வந்து இதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரோம். இவைக்கு வந்து மக்கள் மேலே அக்கறையே கிடையாது, அக்கறையே கிடையாது. ஆளுக்கு ஒரு கட்சியை திறந்து வைக்க வேண்டியது, ஆளுக்கு ஒரு கூட்டத்தை போட வேண்டியது, பிறகு தங்களுக்குள்ள அடிபட வேண்டியது, பிறகு அரசாங்கத்தோட மறைமுகமாக டீல் பண்ண வேண்டியது. நாங்கள் பொதுவாக நம்பிக்கொண்டிருக்கிறோம் இந்த தமிழ் அரசியல் கட்சிகளுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இல்லை என்று சொல்லி. அவர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்குது, ஒரு ரகசியமான ஒற்றுமை ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொன்னால் எல்லாருமே தனித்தனியாக களவா போயிட்டு அரசாங்கத்தோட ஆட்சியில் இருப்பவர்களோட ரகசிய ஒப்பந்தத்தை வச்சுக்கொண்டு தங்களுக்கு தேவையான சலுகைகளை வந்து பெற்றுக்கொள்றது. இந்த ஒரு விஷயத்துல வந்து எல்லாருமே ஒற்றுமை தான், எல்லாருமே ஒற்றுமை தான். அதுல வந்து இவர் அவர் என்று சொல்லி எந்த வித்தியாசமும் கிடையாது. மற்றபடி நீங்க தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கணும், தமிழ் மக்களுக்காக பாடுபடணும், தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக நீங்க பாடுபடணும்னு சொன்னா அதுல வந்து சண்டை பிடிப்பினோம். இது என்னுடைய கொள்கை, இது உன்னுடைய கொள்கை, நான் அதுக்கு வர மாட்டேன், நீ இதுக்கு வர மாட்டேன்னு சொல்லி தேர்தலில் போட்டி போட அடிபட்டு நிற்பினோம், நான் வர மாட்டேன், நீ வர மாட்டேன்னு சொல்லி. எனவே வந்து எங்க ஒற்றுமைப்படணும், எங்க சண்டை பிடிச்சு நிற்கணும், இது அவைக்கு நல்லாவே தெரியும். இப்ப வந்து தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த ஏனைய அமைப்புகளை வந்து தங்களோட வந்து ஒன்று சேர சொல்லி கேட்டது தானே, அதுக்கு வந்து மற்ற அமைப்புகள் வந்து மாட்டேன்னு சொல்லி தானே. அப்ப இதை வெளியில இருந்து பார்க்கக்குள்ள எங்களுக்கு தெரியும், பாரு இவங்களை ஒன்று சேர மாட்டாங்க, இவங்களை ஒன்று சேர்க்கிறதே கஷ்டம், இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி நாங்கள் நினைப்போம். ஆனா இவங்கள் அரசாங்கத்தோட கதைச்சு சலுகைகளை வாங்குறதுல ஒற்றுமையா இருப்பினோம். எனவே அந்த ஒரு விஷயத்துல வந்து இவையில அடிச்சு கொள்ளவே முடியாது. இவை எல்லாருமே வந்து அண்ணன் தம்பி தான். இப்ப வந்து சி வி விக்னேஸ்வரன் அவர்களுடைய பேர் வந்து வெளியில வந்திருக்குது, அவருடைய பொட்டுக்கேடு வெளியில வந்திருக்கு. இது சொல்ல போனா ஒரு வெட்கக்கேடான விஷயம். அந்த பிள்ளைகிட்ட இருந்து இவர் எவ்வளவு காசு வாங்கியிருப்பார், எவ்வளவு கொமிஷன் வாங்கியிருப்பார், அல்லது மாசம் மாசம் இப்போ எவ்வளவு கொமிஷன் வாங்கி கொண்டிருக்கிறார் எங்களுக்கு தெரியாது. இனிதான் அந்த தகவல்கள் வெளியில வரும். இதே மாதிரி பார் லைசன்ஸ் வாங்கினாக்கள், மற்ற மற்ற சலுகைகள் வாங்கினாக்கள் எல்லாருடைய பேர் விவரங்களும் மிக விரைவில் வெளியில வரும். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய சனங்கள் வந்து பெத்த பிள்ளைகள் உயிரோடு இருக்கா இல்லையான்னு தெரியாம அம்மா அப்பா ஒரு பக்கம், தன்னுடைய கணவன் உயிரோடு இருக்காரா இல்லையான்னு சொல்லி எத்தனையோ பெண்கள் ஒரு பக்கம், இப்படி எங்களோட சமூகம் வந்து எவ்வளவோ கஷ்டங்களோடையும் துன்பங்களோடையும் இருக்கைக்குள்ள அவர்களுக்கு தலைமை தாங்குற நீங்கள், தலைமை தாங்கிறதாக சொல்லிக்கொள்கிற நீங்கள், எங்களுடைய மக்களுக்காக பாடுபடுறதா சொல்லிக்கொள்கிற நீங்கள் அதே மக்களை அழிக்கிறதுக்காக உங்களோட கைப்பட கடிதம் எழுதுறீங்கள். எங்களோட மக்களுக்கு தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் எத்தனையோ இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு கடிதத்தை எழுதி அந்த கடிதத்தை வந்து வெளியில விட்டா அதை பார்க்குற எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். சரி, எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்காக இவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கார், இவர் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்துக்கிறார், பாடுபட்டுருக்காருன்னு சொல்லி நீங்க கடிதம் எழுதினதை வந்து பார் லைசன்ஸ் வாங்குறதுக்கு இதை விட வெக்கக்கேடான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. இப்பதான் ரெண்டு நாளைக்கு முதல்ல ஒரு அறிவிப்பு பண்ணி விட்டார், தான் இந்த முறை வந்து பொது தேர்தல் கேட்க போறதில்லை, தேர்தலில் வந்து போட்டியிட மாட்டேன் என்று சொல்லி. அந்த அறிவிப்பை தொடர்ந்து எங்களுக்கு ஒரு மரியாதை ஒன்று வந்தது. சரி, ஒதுங்கி போறார், அடுத்த தலைமுறைக்கு வந்து வழி விடுறார், இளையவர்களுக்கு வந்து வழி விடுறார் போல நடக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை வந்தது. அதுக்கிடையில பார்த்தா இப்படி ஒரு தகவல் வந்திருக்குது. இன்னும் நிறைய பேர்ட்ட தகவல்கள் வேற இருக்குது. சரி, அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப எதுக்கு திடீரென்று எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி எல்லா விவரங்களோடையும் எத்தனாம் தேதி கடிதம் எழுதினவர், அந்த கடிதத்துக்கு எப்போ பார் லைசன்ஸ் கிடைச்சது, அது வந்து யாருடைய பேர்ல அந்த பார் லைசன்ஸ் இருக்குது, அந்த பெண்ணினுடைய பேர், அந்த பார் எங்க இருக்குது, இந்த மாதிரியான சகல விவரங்களோடையும் ஒரே நாள்ல ஒரே இரவில சடுதியா அந்த தகவல் வெளியில வாரத்துக்கு என்ன காரணம் என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அதுக்கு பின்னாலேயும் ஒரு கதை ஒன்று இருக்குது. அதாவது வந்து இந்த தகவல்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே தெரியும். யாருக்கு தெரியும்னு சொன்னா இந்த தகவலை வந்து வெளியில விட்டாக்களுக்கு. இந்த தகவலை இப்ப வெளியில விட்டுருக்கணும் தானே, அவைக்கு வந்து ஏற்கனவே பல காலத்துக்கு முதலே தெரியும் இப்படி இப்படி எல்லாம் நடந்ததுன்னு சொல்லி. அவை வந்து அவை அடுத்த கள்ளர், அவையெல்லாம் கள்ளர் தான் தெரியும். அவை வந்து அந்த தகவலை பொத்தி பொத்தி வச்சிருந்தவை, பொதுமக்களுக்கு சொல்லாமல் பொத்தி பொத்தி வச்சிருந்தவை. சரியான தருணம் பார்த்து வெளியில விடுவோம் என்று சொல்லி. இதே மாதிரி அங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கதை இருக்குது, ஒவ்வொரு ரகசியமான விஷயங்கள் இருக்குது. அது அந்தந்த சந்தர்ப்பங்கள்ல வெளியில வரும். ஏன் இப்ப சி வி விக்னேஸ்வரன் அவர்களை பற்றின இந்த கதை வந்து வெளியில வந்திருக்குன்னு சொன்னா, அவர் வந்து தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று சொன்னவர் தானே. அப்ப அவர் அப்படி ஒரு அறிவிப்பை விட்டோடனே பொதுமக்களுக்கு அவர் மேல ஒரு மரியாதை ஒன்று வரும். சரி, அவரே ஒதுங்கி போறார், நல்ல விஷயம் என்று சொல்லி. அவர் அப்படி ஒதுங்கி போறது இப்ப இருக்கிற மற்றாக்களுக்கு ஒரு மறைமுக அழுத்தத்தை கொடுக்கும். பொதுமக்களாகிய நாங்கள் என்ன நினைப்போம்னு சொன்னா, சி வி விக்னேஸ்வரன் ஒதுங்கி போயிட்டார், அவர் தேர்தலில் போட்டி போடையில, எனவே அதை பார்த்து நீங்களும் ஒதுங்கி போங்கோ, நீங்களே நிற்கிறீங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்போமா கேட்க மாட்டோமோ? கேட்போம். எனவே இந்த ஒரு அழுத்தம் அவைக்கு வந்திருக்கும். அதனால தான் இந்த தரப்பு என்ன செய்திருக்குன்னு சொன்னா இந்த தகவலை வந்து கசிய விட்டுருக்குது. இதுல என்ன விஷயம்னு சொன்னா, இவை எல்லாருமே வந்து கூட்டு களவாணிகள், கூட்டு களவாணிகள். இவற்றை பொட்டுக்கேடு அவருக்கு தெரியும், அவற்றை பொட்டுக்கேடு இவருக்கு தெரியும். இப்படி ஒவ்வொருத்தரை பற்றியும் மற்றாக்களுக்கு தெரியும். தெரிஞ்சு கொண்டு தான் பேசாமல் இருக்கிறது. ஒரு ஆள் ஒரு ஆள் சமாளிச்சு கொண்டு, ஒரு ஆள் ஒரு ஆள் காப்பாற்றி கொண்டு பேசாமல் இருக்கிறது. அதுல ஒரு ஆள் வந்து விலகி வெளியில வந்தா மற்றாக்களுக்கு கோவம் வந்துடும். இதுதான் பிரச்சனை. நீ எப்படி விலகி போவ, நீயும் போட்டி போடு, நீ போட்டி போட்டால் தான் நாங்களும் போட்டி போட முடியும், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போட்டி போட முடியும் என்று சொல்லி ஒரு ஒரு மறைமுக ஒப்பந்தம் ஒன்று இருக்கும், எழுதப்படாத ஒரு ஒப்பந்தம் ஒன்று இருக்கும். எனவே அதிலிருந்து ஒரு ஆள் விலகி திடீரென்று வெளியில வந்தோடனே, நான் பொதுமக்களுக்காக சேவை செய்ய போறேன்னு சொல்லி வெளியில வந்த உடனே மற்றாக்களுக்கு பிடிக்கல. அவையெல்லாம் இப்ப இந்த தகவலை வந்து கசிய விட்டிருக்கணும். ஏன்னு சொன்னா இவர்கள் எல்லாருமே வந்து கூட்டு களவாணிகள். இப்ப மருத்துவ மாஃபியாக்கள் நாங்கள் சொல்றோம் தானே, அவர்களும் கூட்டு களவாணிகள் தான். எல்லாருமே சேர்ந்து தான் அதை செய்கிறது. இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவரும் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவரும் எல்லாரும் சேர்ந்து தான் அந்த மருத்துவ மாஃபியாவை கட்டமைச்சு வச்சுக்கிறது. அதுல ஒரு ஆள் திடீரென்று வெளியில வந்து இல்லை இல்லை நான் மக்களுக்காக சேவை செய்ய போறேன், நாங்கள் மருத்துவமனையை திறக்க போறேன், பூட்டி கிடக்கிற ஆப்ரேஷன் தியேட்டரை வந்து திறக்க போறேன், இந்த மாதிரி மக்களுக்காக சேவை செய்ய போறேன்னு வெளிக்கிட்டா மற்ற எல்லாரும் சேர்ந்து இவர் கடிப்பினம், மற்ற எல்லாரும் சேர்ந்து இவருக்கு மேல வழக்க போட்டு இவரை பிடிச்சி உள்ளுக்க வச்சு விட்டுருவினோம். இதுதான் மருத்துவ மாஃபியாக்களோட விளையாட்டு. எனவே வந்து நீங்கள் ஒரு தடவை போயிட்டு அந்த மருத்துவ மாஃபியாக்குள்ள இறங்கிட்டீங்கன்னு சொன்னா, அல்லது ஒரு தடவை போயிருந்த அரசியல் கும்பலுக்குள்ள போய் இறங்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மீட்சி கிடையாது. ஏன்னு சொன்னா அது ஒரு வழி பாதை மட்டும்தான். நீங்க ஒருக்கா சேர்ந்து அவைகளோட சேர்ந்து களவு செய்துட்டீங்கன்னு சொன்னா திருப்பி நீங்க வெளியில வந்து திடீர்னு உங்களுக்கு மனசு மாறி திடீர்னு நாங்கள் நல்லவராக இருக்கணும், எங்களோட மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லி மனசு மாறிச்சுதோ உங்களை விடவே மாட்டாங்க. இதுதான் நடந்திருக்குது. இப்போ வந்து சி வி விக்னேஸ்வரன் செய்திருக்கிறது ஒரு மோசமான செயல், அதுக்கு மன்னிப்பே கிடையாது. அதே நேரம் இந்த தகவலை வந்து நல்ல கட்டுரையை எழுதி, நல்ல கவர்ச்சியான செய்தியை எழுதி வெளியில விட்டுருக்கணும் இல்ல, அவையிலும் அதே கலர் தான், அதே கலர் தான். இவருக்கும் அவைக்கும் வந்து ஏதாவது ஒரு முட்டுப்பாடு வந்திருக்கும். அந்த முட்டுப்பாட்டினுடைய விளைவாக இப்ப முன்பக்கத்துல பெரிய கொட்டை எழுத்துல செய்தியை போட்டு அந்த தகவலை வெளியில விட்டுருக்கணும். எனவே அவையின் பொட்டுக்கேடு எப்ப வெளியில வரும்ன்றதுக்கு பொதுமக்களாகிய நாங்கள் காத்திருக்கணும். அது மிக விரைவில் வரும். அடுத்தது இன்றைய கார்ட்டூன் கேலி சித்திரம். இது புதிய பிரதமர் ஹரிணி அவர்களை பற்றின ஒரு கார்ட்டூன். என்று சொன்னால், ஒரு பக்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பல அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வரார், உங்களுக்கு தெரியும். அதே நேரம் பிரதமர் அவர்களும் தன்னுடைய பங்குக்கு எத்தனையோ மாற்றங்களையும் எத்தனையோ அதிரடியான நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டு வாரா. பாடசாலைகள் வந்து தேவையில்லாம பெற்றோர்கிட்ட காசார விட்டு விழாக்கள் நடத்துறது, தேவையில்லாத ஆடம்பரமான செலவுகளை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்கும் வந்து தடை விதிக்கப்பட்டிருக்குது. அதே நேரம் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் நடந்த முறைகேடுகள் வந்து உடனடியாக வெளிக்கொன்றப்படும், அதுக்கான தீர்வு காணப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அது நடக்கும். இந்த மாதிரி தனக்கு முடிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும், தன்னால் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து அதிரடி நடவடிக்கைகளாக எடுத்துக்கொண்டு வாரா பிரதமர். அந்த அடிப்படையில் வந்து இப்போ கிரிக்கெட்டை வந்து கையில் எடுத்துக்கிறார். ஏன்னு சொன்னால் கிரிக்கெட்டுக்குள்ளே வந்து நிறைய ஊழல், முறைகேடுகள், லஞ்சங்கள் என்று சொல்லி அதுக்குள்ள பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்குது. அந்த விஷயத்தை வந்து இப்போ கையில் எடுத்துக்கிறா. எனவே இந்த கார்ட்டூனில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கார்ட்டூனில் வந்து அவள் கிரிக்கெட் மட்டையை தூக்கி கையில் வச்சுக்கிறா. அதில் வந்து கிரிக்கெட்டில் நடந்த முறைகேடுகள், ஊழல்கள் என்று சொல்லி அதில் எழுதப்பட்டிருக்குது. இவா வந்து இப்போ அடுத்ததாக இதை தூக்கி கையில் எடுத்துக்கிறா. அடுத்ததாக இவாவுடைய நடவடிக்கை இதுதான். இந்த கார்ட்டூனில் வந்து இந்த கேலி சித்திரத்தில் வந்து ஒரு ஹைலைட்டான முக்கியமான விஷயம் இருக்குது. அவ அவனுடைய மற்ற கையை பாருங்க, பின்னுக்கு கட்டியிருப்பா. ஒரு கைதான் வெளியில தெரியுது, மற்ற கை பின்னுக்கு நிற்குது. அங்கதான் இருக்கு விஷயம். என்னன்னு சொன்னா அந்த கையில ஏதோ ஒரு பொருள் ஒன்று வச்சுக்கிறா, ஏதோ ஒரு விஷயம் ஒன்று வச்சுக்கிறா. அதை வந்து கிரிக்கெட் பிரச்சனை தீர்ந்தா பிறகு அதை தூக்குவா கையில. இப்படி ஒவ்வொரு கையிலையும் வந்து மாத்தி மாத்தி ஒவ்வொரு பிரச்சனையா தீர்த்து கொண்டு வராதானே. எனவே இப்ப கிரிக்கெட்டை பற்றி வெளியில சொல்லிட்டா அங்க சொல்லப்படாத இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது ஏதோ ஒரு துறையோ ஏதோ ஒரு பிரச்சனையோ என்னவோ ஒன்று இருக்குது. அதை பின்னுக்கு வச்சுக்கிறா. அதை என்னன்னு சொல்லி எங்களுக்கு பிறகுதான் தெரியும், ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் தெரியும்ன்றத என்ற ஒரு அர்த்தப்படத்தான் இந்த கார்ட்டூன் வரையப்பட்டிருக்குன்னு சொல்லி எனக்கு தோணுது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே எழுதுங்கள். அதே நேரம் முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் அவர்களுக்கு உங்களுடைய பதில் என்ன, உங்களுடைய உணர்வுகள் என்ன, அதையும் மறக்காமல் எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.